இதுதான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்கமூர்த்தி. செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலை சுழியில் எழுதியிருக்கக்கூடிய தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், வீட்டில் வந்து வாஸ்து தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அகஸ்தியர் விஜயத்தில் கூறியபடி செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து வழிபாடு செய்து இருபத்தி ஒரு தக்காளி சாத பொட்டலங்களை வந்து ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கரடி சித்தர் தினமும் இந்த ஆலயத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய அன்னமாம் பொய்கை தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகை அன்னையிடம் பெண்கள் வந்து நோய் நொடியின்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் வந்து பிரார்த்தனை செய்கிறதா வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து புண்ணியம் செய்த ஆன்மாக்களுக்கு வந்து கரடி சித்தர் வந்து தரிசனம் தருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
அம்பலம் துணி வளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பழி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம்
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நமக்கு தலை சுழியிலே எழுதியிருக்கக்கூடிய தலை எழுத்தையே திருத்தி அமைக்கும் ஆதி சகசரலிங்கமூர்த்தி அருள் பாலிக்கக்கூடிய திருவாசி மாற்றுரை வரதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து குணசீலம் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து திருவாசி அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் அறுபத்தி ரெண்டாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் அறுபத்தி ரெண்டாவது ஆலயமாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் மாற்றுரை வரதீஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. நாங்கள் ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெற்றது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணிச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மாற்றுரை வரதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் இணையக்கூடிய நாளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கொடிய நோய்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. வருகின்ற நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளாக இருக்கிறதுனால தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா இரண்டு புறம் வந்து தூண்கள் வந்து காணப்படுது. இந்த தூண்கள் வந்து விபூதி தூண்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த விபூதி தூண்களுக்கும் சில மகிமையெல்லாம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது அகஸ்தியர் விஜயத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு கூறப்பட்ட அந்த விவரங்கள் மற்றும் இந்த ஆலயத்தோட தல வரலாறு எல்லாத்தையுமே வந்து நம்ம விரிவான முறையில் பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய கொடிமர விநாயகரை வழிபாடு செய்துட்டு ஆலயத்துக்குள்ளார செல்லலாம். கொடிமர விநாயகரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த விபூதி தூணில் ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா உருண்டைக்கல் வந்து காணப்படும். அதாவது வந்து தூணுக்கு உள்ளார வந்து அந்த கல்லானது அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தூணில் வந்து மூன்று புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா துளை இருக்கும். ஒரு புறம் மட்டும் துளை இருக்காது. இந்த கல்லை வந்து நம்ம கையை விட்டு மேலேயும் கீழேயும் வந்து எடுத்து பார்க்கலாம். ஆனால் வந்து அந்த தூணை விட்டு வெளியில் வந்து நம்மளால் எடுக்க முடியாது. சிற்பக்கலைக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தூண் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த சுதை சிற்பம் பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து காணப்படுது. அந்த சுந்தரருக்கு வந்து பொன் கொடுத்த அந்த நிகழ்வு எல்லாமே வந்து மேலே வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார செல்லும் பொழுது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திங்கட்கிழமை காலையில் ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் இந்த தலத்துக்கு வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாற்றுரை வரதீஸ்வரரை திங்கட்கிழமை காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளார வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். குறிப்பாக நரம்பு தளர்ச்சி மற்றும் நரம்பு சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யணும். அது எல்லாத்தையுமே வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு நடராஜரையும் தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மாற்றுரை வரதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மாற்றுரை வரதீஸ்வரர். மாற்றுரை வரதீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஒரு காலத்தில் வந்து சிவபெருமானோட ஜடாமுடி பெருசா திருவாசி பெருசா அப்படின்னு சொல்லி வாதம் நடைபெறக்கூடிய சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து தீர்ப்பு வழங்கினதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் மாற்றுரை வரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரும் அபிமுகத்தோடு காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டிய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். மாற்றுரை வரதீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சர்ப நடராஜர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜர். நமக்கு ஏற்படக்கூடிய நோயை வந்து அடக்கி அதை வந்து ஒரு சர்ப ரூபமாக்கி அதன் மீது வந்து நடனம் ஆடக்கூடிய அமைப்பில் நடராஜர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் நடராஜர் வந்து இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விரிசடையின்றி கூந்தலை வந்து முடிந்த கோலத்தோடு இங்கே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நடராஜரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இடதுபுறம் நாய் வாகனம் கொண்ட கால பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக பைரவருக்கு பார்த்தோம் அப்படின்னா நாய் வாகனம் வந்து வலதுபுறம் வந்து காணப்படும். இந்த தலத்தில் வந்து இடதுபுறத்தில் வந்து பைரவருக்கு நாய் வாகனம் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
சிவனே போற்றி. சிற்றம்பலம் துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பழி தேர்வ அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உருகின்ற மணிவளர் கண்டதோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. ஆதி மந்தம் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதார் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதாரமணியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கள் ஏதேனும் ஆகாள் கிடந்தால் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். ஒளிவளர் விளக்கி உழப்பிலா ஒன்றை உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே திரிவளர் விளங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. என் நிலாமலர்ந்த வேணியா உந்தன் திருநடம் கும்பிட பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதா இன்பமா என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சுரிய கைமலர் உச்சி மேல் குவித்து பண்ணினால் நேடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். பன்முகில் வழாது பெய்க மழி வளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நட்டவும் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த மங்களானி சந்து, அயம் தர்ம உத்தரோத்தராபித்திரஸ்து.
ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து
ஸ்ரீ பாலாம்பிகா சமேத சமீவனேஸ்வர சுவாமி பக்தசிரேஷ்டனாம் பாதார்ப்பிதமஸ்து ததாஸ்து.
ததாஸ்து.
வாத்தியம்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் நடைபெற்ற பூஜையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். கைலாயத்தில் வந்து இரு தரப்பினருக்கிடையே வந்து வாதம் ஏற்படுது. சிவபெருமானோட ஜடாமுடி பெரிதா வாசி பெரிதா அப்படின்னு சொல்லி. அப்பொழுது அவர்களுக்குள்ளார வந்து தீர்வு எட்டப்படாததுனால நாரத மகரிஷி கூறியதற்கெனங்க, பொன்னி என புகழ்பெற்ற காவேரியின் கிளை நதியான பல்குனி ஆறு ஓடக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை வந்து அடையிறாங்க. அந்த தலத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க.
அவர்கள் இருதரப்பு வாதத்தையும் வந்து பொறுமையாக கேட்டுக்கொண்ட சிவபெருமான் வந்து உங்கள் ரெண்டு பேர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து நியாயமாக தான் இருக்குது, இதற்கான தீர்ப்பு வந்து நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து மிகவும் வந்து சிதிலமடைந்து காணப்படுது. இந்த ஆலயத்தை வந்து சுத்தப்படுத்தி ஒரு ஆலயமாக நீங்கள் உருவாக்குங்க, அதன் பிறகு வந்து இதற்கான தீர்ப்பை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. இறைவனின் ஜடாமுடி தான் பெரிது என்று வாதித்த ரிஷிகள் ஒருபுறம் கற்களை நகர்த்தி தூய்மைப்படுத்தும் பணியை வந்து துவங்குறாங்க. மறுபுறம் இறைவனின் திருவாசி தான் உயர்ந்தது என்று வாதித்த ரிஷிகள் வந்து காடாக வளர்ந்திருந்த செடி கொடிகளை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அப்பொழுது கற்களை அகற்ற ஆரம்பித்த பொழுது ஒவ்வொரு கல்லின் கீழும் ஒரு கேள்வி ஒன்று தோன்றுது. அந்த கேள்விக்கு விடையை வந்து சொன்னாதான் அந்த கல்லையே வந்து உங்களால் அப்புறப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் வருது. செய்வது அறியாது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரிஷிகள் வந்து தடுமாறி நிற்கிறாங்க. காரணம், அந்த கற்களுக்கு கீழே வந்து தோன்றிய கேள்விக்கு வந்து அவங்க யாருக்குமே வந்து பதில் தெரியல. அதே மாதிரி எதிர் திசையில் இருக்கக்கூடியவங்களும் வந்து அந்த செடியை வந்து பிடுங்கும் பொழுது ஒவ்வொரு செடிக்கு கீழேயும் வந்து கேள்வி தோன்றுது. அந்த கேள்விக்கான விடையும் வந்து அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து தெய்வாதீனமாக பார்த்தோம் அப்படின்னா எதிர் திசையில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த கேள்விக்கான பதில் வந்து தெரியுது. இந்த வரலாறை திறந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சப்த மாதர்கள் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தியும் சப்த மாதர்களும் நேருக்கு நேர் காணப்படுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை அடையும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நீண்ட ஆண்டுகளாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மற்றும் இந்த சப்த மாதர்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். தோல் சம்பந்தப்பட்ட நோய் என்று அழைக்கக்கூடிய ஸ்கின் அலர்ஜியால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் திருவாசியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கன்னிமூல கணபதிக்கு வியாழக்கிழமையில வந்து அவர்கள் கையால் அரைத்த மஞ்சளை வந்து அபிஷேகம் செய்து இந்த கன்னிமூல கணபதிக்கு சாமந்தி பூ மாலை அணிவித்து வழிபாடு செய்யும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். அதனால் ஏற்படக்கூடிய திருமண தடை வந்து நீங்கிறதா வந்து நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார வந்து ஒற்றுமை வந்து மேலோங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவர் மூர்த்தி அருள் பாலிக்க வேண்டிய இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அர்த்தநாரீஸ்வரருக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா திருப்புகழில் வந்து பாடப்பட்ட வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அருணகிரிநாதர் திருத்தலத்தில் வந்து இந்த ஆலயத்தை பற்றி திருப்புகழ் பாடுறதுக்கு முன்னாடி தன்னோட வாசியில் உள்ள அனிமா குறை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து அவர் வந்து வழிபாடு செய்திருக்காரு. பதவி, பணம், அந்தஸ்து காரணமாக குடும்பத்தில் வந்து மன அமைதி இழந்து காணக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். ராஜராஜ சோழன் ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி போரில் வந்து வெற்றி பெற வேண்டி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்துட்டு அவர் வந்து போருக்கு போவார். அவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா போரில் வந்து தோல்வி அப்படிங்கிறதே கிடையாது. அதனால் சத்ரு உபாதையால் பாதிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்துரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை தரிசனம் செய்த பிறகு பன்னெண்டு இறை அடியார்களுக்கு வந்து முழு வாழை இலையில் வந்து அன்னதானம் அளிக்கிறது வந்து நமக்கு வந்து மேலும் வந்து பல நன்மைகளை வந்து வழங்கும். மாற்றுரை வரத பெருமாள் வந்து இந்த இடத்துல வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா பொண்டாட்டி யாத்தி சித்தர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த பொண்டாட்டி யாத்தி சித்தரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். கருத்து வேறுபாடால் வந்து டைவர்ஸ் வரை சென்ற தம்பதிகள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பொண்டாட்டியாட்டி சித்தரை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து ஏற்படும். சுந்தரர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட வந்து பொன் கேட்குறாரு. முதல்ல வந்து சிவபெருமான் வந்து பொன் தர மறுக்கிறாரு. அதன் பிறகு சுந்தரருக்கு வந்து சிவபெருமான் வந்து பொன் தராரு. ஆனாலும் வந்து சுந்தரருக்கு வந்து சிவபெருமான் வழங்கிய பொன் வந்து சுத்தமான பொன் தானா அப்படின்னு சொல்லி சந்தேகம் ஏற்படுது. உடனடியாக சிவபெருமான்கிட்டே வந்து முறையிடுறாரு, நீங்கள் கொடுத்த தங்கம் சுத்தமானது தானா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து உரைத்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி. உடனடியாக இருவர் வராங்க. இருவர் வந்து சுந்தரருக்கு வந்து அந்த பொண்ணை உரைத்து காமிச்சு இது வந்து சுத்தமான தங்கம் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து உரைத்தாங்க. அதாவது வந்து பெருமாளே வந்து சாட்சிக்காக வந்து சிவபெருமானோடு மாற்று ரூபத்தில் வந்ததுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சுந்தரருக்கு வந்து அந்த பொண்ணை வந்து உரைத்து காமிச்சதுனால இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் மாற்றுரை வரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அந்த இரு தரப்பினருக்கும் நடைபெற்ற அந்த வாதத்தின் போது சிவபெருமான் வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிகளை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே அந்த இரு தரப்பினரும் வந்து அந்த செய்யறதுக்காக வந்து முற்படும் பொழுது கல்லை அகற்றணும் அப்படின்னா அந்த கல்லுக்கு இடையில இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொன்னால் தான் அவங்களால அந்த கல்லை அகற்ற முடியும். புற்களை அகற்றுறதுக்கு அந்த புற்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதில் சொன்னால் தான் அவங்களால வந்து அந்த புற்களை அகற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை வாசகம் வந்து ஏற்படுது. ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஒரே திசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த கேள்விக்கான விடை தெரியல. அதாவது வந்து ஒரு புல்லை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த கேள்விக்கு வந்து புல் சைடு இருக்கவங்களுக்கு வந்து பதில் தெரியல. அதே மாதிரி கல்லை அகற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து அந்த கல்லை வந்து அகற்றுறதுக்கு வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து அந்த கல் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதற்கான பதில் தெரியல. ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா புல் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கல்லோட பதில் வந்து தெரியுது, கல் பக்கம் இருக்கிறவங்களுக்கு புல்லோட பதில் வந்து தெரியுது. இவர்கள் இருவரும் எதிர் எதிர் திசையில் தோன்றக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதிலை சொல்லிக்கிட்டே வந்து ஆலயத்தோட திருப்பணியை வந்து செய்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு பக்கம் இருக்கக்கூடியவங்க வந்து கற்களை வந்து அகற்றிட்டு இருக்காங்க, மறுபுறம் இருக்கிறவங்க வந்து புற்களை வந்து அகற்றிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கல், செடி, கொடி ஆகியவற்றை நீக்கிய இடத்துல ஒரு தூண் வந்து உருவாகுது. அதிலிருந்து கண்ணை கூசும் ஒளி வட்டங்கள் தோன்றி விண்வெளியை வந்து வியாபிக்குது. அனைவரும் கண் கொட்டாது அந்த அற்புதத்தை வந்து கண்டு செய்வது தெரியாது திகைத்து நிற்கிறாங்க. அப்போது பளிச்சென்று ஒரு உண்மை வந்து அவர்களுக்கு வந்து விளங்குது. சிவபெருமானோட திருவாசி சிறந்ததா, ஈசனோட ஜடாமுடி உயர்ந்ததா அப்படின்னு சொல்லி யுக கணக்கில் வந்து நம்ம வாதாடுனாலும் எந்த பயனும் இல்லை. இறைவனுக்காக சில மணி நேரங்கள் வந்து சேவை செய்கிறது தான் வந்து உலகிலேயே வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உணர்றாங்க. இவர்களுக்கு இந்த எண்ணம் தோன்றிய மறுகணமே சிவபெருமான் வந்து பார்வதியோடு காட்சியளித்து அவங்களுக்கு வந்து ஆசி வழங்குறாரு.
பல யுகங்களுக்கு முன்னாடியே சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த உழவார பணியே சிறந்தது அப்படின்னு சொல்லி அடியார்கள் உணர்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருவாசி தலம் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதிக்கு செல்லும் பொழுது இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த விநாயகரை வந்து கரடி சித்தர் வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணதாக சொல்லப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் அன்னமாம்பொய்கை தீர்த்தம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தம் மற்றும் இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான வன்னி மரத்தை வந்து தரிசனம் செய்துட்டு அம்பாள் சன்னதிக்குள்ளே சென்று அம்பாளை வந்து தரிசனம் பண்ணலாம். அம்பாளை தரிசனம் செய்ய போகிறப்ப பார்த்தோம் அப்படின்னா துவார பாலகிகள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவார பாலகிகளை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட அனுமதி வாங்கிக்கிறோம். இந்த துவார பாலகிகள் மேலே பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த மாதிரி தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறாங்க. திருமண தடை நீங்கிறதுக்காக மஞ்சள் கயிறு கட்டி வழிபாடு செய்கிறாங்க. துவார பாலகிகள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பாலாம்பிகை. பாலாம்பிகை என்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலாரிஷ்ட தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. கரடி சித்தர் தினமும் இந்த ஆலயத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய அன்னமாம் பொய்கை தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகை அன்னையிடம் பெண்கள் வந்து நோய் நொடியின்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் வந்து பிரார்த்தனை செய்கிறதா வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து புண்ணியம் செய்த ஆன்மாக்களுக்கு வந்து கரடி சித்தர் வந்து தரிசனம் தருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அந்த கரடி சித்தர் தான் அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வந்து விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பாலாம்பிகை அன்னை சன்னதிக்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்த அன்னமாம் பொய்கை தீர்த்தத்தை வந்து உணவு தொழில் நடத்துகிறவங்க வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட தொழில் வந்து மேன்மையடையும். அதாவது வந்து ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, மெஸ் வச்சு நடத்துகிறவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகை அன்னையை வந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி இந்த அன்னமாம்பொய்கை தீர்த்தத்தை வந்து எடுத்து அவங்களோட தலையில் வந்து கொஞ்சம் தெளிச்சிக்கிறப்ப உணவு சம்மந்தமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்களோட தொழில் வந்து விருத்தி அடையும். அவங்க தொழிலில் வந்து அவங்கள அறியாமல் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தாங்க அப்படின்னா அந்த பாவங்கள்லாம் நிவர்த்தி அடையும். மேலும் இந்த அன்னமாம்பொய்கை தீர்த்தத்தில் வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகை அன்னையை வந்து தொடர்ந்து ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த பகுதியை ஆண்டு வந்த கொல்லிமலை வளவனின் மகளுக்கு முயலகன் நோய் வந்து ஏற்படுது. அதாவது வந்து வலிப்பு நோய். இந்த நோயால் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. மன்னன் வந்து தன்னோட மகள் வந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுறதை வந்து பார்த்து சகிக்க முடியாமல் எவ்வளோ வைத்தியமும் வந்து பார்க்குறாரு. ஆனால் எந்த வைத்தியமும் வந்து இதற்கு வந்து கை கொடுக்கவே இல்லை. உடனடியாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருவாசி தலத்துக்கே அவரோட மகளை வந்து கூட்டிகிட்டு வந்து சிவபெருமான்ட்டே ஒப்படைச்சிடுறாரு. நீங்கள் தான் வந்து என்னோட குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த நோயை வந்து நிவர்த்தி செய்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆலயத்தை விட்டு அவர் வெளியில் செல்லும் பொழுது பல தலங்களுக்கு சென்று திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிக்கிட்டே இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வராரு. திருஞான சம்பந்தரிடம் வந்து மன்னன் வந்து தன்னோட மகளுக்கு ஏற்பட்ட நிலையை வந்து எடுத்துரைக்கிறாரு.
திருஞான சம்பந்தரும் சிவனை வேண்டி துணிவளர் திங்கள் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பாடி அந்த மன்னனோட மகளுக்கு ஏற்பட்ட அந்த வலிப்பு நோயை வந்து நீக்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பாலாம்பிகை அன்னை சன்னதிக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா செல்வ விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. செல்வ விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் எப்படி வந்து பெரிய விநாயகராக வந்து காணப்படுவாரோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்தில் வந்து செல்வ விநாயகர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சிவபெருமான் மன்னனோட மகளுக்கு ஏற்பட்ட அந்த நோயை வந்து ஒரு பாம்பாக மாற்றி அதன் மீது வந்து நடனம் ஆடுறாரு. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜரோட பாதத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா முயலகனுக்கு பதிலாக அந்த சர்ப்பம் வந்து காணப்படும். அதாவது அந்த சர்ப்பம் அப்படிங்கிறது மனிதர்களான நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் தான் வந்து குறிக்குது. மனிதர்களான நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் விஷத்தை வந்து சிவபெருமான் வந்து தன்னோட பாதத்துக்கு கீழே வைத்து அதன் மீது நடனமாடக்கூடிய அமைப்பில் இங்கே வந்து நடராஜர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும், நரம்பு தளர்ச்சி நீங்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், கோமாவால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜருக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா ஆலயத்தோட நிர்வாகத்தோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். வெளியூரில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த அர்ச்சனையை செய்து பலன் பெறுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வந்து வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு மனிதன் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வந்து பிறக்கும் பொழுது அவனுடைய உடல் ஆக்கப்படும் பஞ்சபூத விகிதாசாரமும் ரகசிய குறியீடுகளால் வந்து அவனை படைத்த பிரம்மதேவரால் வந்து அவனோட தலை சுழியில் வந்து ரகசியமாக வந்து வைக்கப்படுது. ஏன் பிரம்மதேவரால் வந்து அந்த பஞ்சபூத விகிதாசாரம் வந்து நம்மளோட தலை சுழியில் வந்து ரகசியமாக வைக்கப்படுது அப்படிங்கிற அந்த உண்மை வந்து நமக்கு தெரியுமா? அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து அம்பலமானால் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் அப்படிங்கிறது உண்மையா? அவை அனைத்தும் வந்து உண்மைதான். அதில் வந்து எந்த வித சந்தேகமும் நமக்கு வந்து வேணாம். இந்த பில்லி சூனிய வித்தைகள் வந்து எவ்வாறு செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கட்டிடத்தின் வரைபடத்தை நகல் எடுக்கிறது மாதிரியே ஒரு மனிதனோட பஞ்சபூத விகிதாசார நிலையை நகல் எடுத்து அதில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தினால் அந்த மனிதனை வந்து நாம் வந்து எப்படி வேணும்னாலும் ஆட்டி படைக்கலாம். இதுவே பில்லி சூனியத்தை வந்து கையாளப்படும் வித்தை. இந்த தாக்குதலை வந்து மனிதனின் மனமும் உடலும் வந்து சமாளிக்க முடியாத நிலை தோன்றும் பொழுதுதான் பலர் மனநோயாளிகளாக சித்தப்பிரமை பிடித்தவர்களாக மாறி இறுதியில் சுயநினைவு தோன்றாமலே மரணம் அடைஞ்சிடுறாங்க. இத்தகைய கொடிய நிலையை ஏற்படுத்தக்கூடியது பில்லி சூனியத்தோட செயல்பாடாக வந்து காணப்படுது. இவ்வாறு ஒருவருடைய தலை சுழி ரகசியத்தை நகல் எடுக்க முடியாதபடி பாதுகாப்பு கவசத்தை தருபவரே திருவாசி தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்கமூர்த்தி. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து செய்வினையால் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து செய்வினை வந்து யாராலும் வைக்க முடியாது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்கமூர்த்தி.
செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் இணையக்கூடிய நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆதி சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலை சுழியில் எழுதியிருக்கக்கூடிய தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், வீட்டில் வந்து வாஸ்து தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அகஸ்தியர் விஜயத்தில் கூறியபடி செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து வழிபாடு செய்து இருபத்தி ஒரு தக்காளி சாத பொட்டலங்களை வந்து ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து இந்த சகசரலிங்கத்தை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அன்னமாம்பொய்கை தீர்த்தத்தையும் வழிபாடு செய்து அதன் பிறகு நவகிரகங்களையும் வழிபாடு செய்து நவகிரக மண்டபத்தில் இருக்கக்கூடிய விபூதி தூண்களையும் வந்து வலம் வந்து நம்மளோட பிரார்த்தனையை நிறைவு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அகஸ்தியர் விஜயத்தில் குறிப்பிடப்பட்டபடியே வந்து நம்ம வந்து சகசரலிங்கத்தை வந்து வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து அன்னமாம்பொய்கை தீர்த்தத்தையும் வழிபாடு செய்து நவகிரகங்களையும் வழிபாடு செய்து விபூதி தூண்களை வலம் வந்து நம்மளோட பிரார்த்தனையை வந்து நம்ம வந்து நிறைவு செய்யலாம். இப்போ வந்து அகஸ்தியர் விஜயத்தில் கூறியபடியே வந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வலம் வரலாம். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பயிலக்கூடிய டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய மாணவிகள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவிகளோட கவனம் முழுவதும் படிப்பிலேயே இருக்கும். அதாவது வந்து மாணவிகள் வந்து எந்த தீய செயல்களுக்கும் ஆளாகாமல் திருவாசி தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சண்டிகேஸ்வரி அன்னை வந்து மாணவிகளுக்கு வந்து துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அதாவது வந்து அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து உமாதேவி வந்து அருள் பாலிக்கிறாங்க. உமாதேவி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாளோட சக்தி அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வலம் வரும்போது அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் தரிசனம் செய்துட்டு அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது எத்தகைய கொடிய நோய்களுக்கும் ஒரு தீர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதற்கு வந்து எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம் வந்து காணப்படுது. சுமார் முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்க்கலாம். திருச்சி அருகே உள்ள கிராமத்தில் வந்து வேலைவேந்தன் அப்படிங்கிற ஏழை விவசாயி வந்து ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் வந்து அவனோட ஒம்பது வயது பையன் வந்து தன்னோட ஆட்டை வந்து தேடி ஒரு உயரமான பாறை மீது ஏறி சென்ற பொழுது கீழே விழுந்து விட்டான். தலையில் வந்து பலமான அடிபட்டு மிகுந்த இரத்தப்போக்கோடு மயங்கி கீழே விழுந்துடுறான். உடனே வந்து அருகில் இருக்கக்கூடிய வைத்தியர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போய் வந்து வைத்தியம் பார்க்குறான். அவனை பரிசோதித்த வைத்தியர் இனி இவனுக்கு வந்து நினைவே திரும்பாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அவன் வந்து படுத்த படுக்கையாயிடுறான். மூச்சு விடுறதை தவிர வேறு எந்த செய்கையும் வந்து அந்த சிறுவனால் செய்ய முடியல. செய்வதறியாது திகைத்த அந்த ஏழை விவசாயி தினமும் திருவாசிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை மட்டும் வழிபாடு செய்துட்டு போகிறாப்புல. ஒரு நாள் வந்து இறைவனோட அருள்னால வந்து கருவூரார் சித்தரை வந்து கோயிலுக்கு வராரு. அவரை வந்து சந்தித்து தன்னோட மகனுக்கு ஏற்பட்ட நிலையை வந்து அந்த ஏழை விவசாயி வந்து கூறி அழுகுறாப்புல. உன்னோட மகனுக்கு ஏற்பட்டிருக்க இந்த நிலை வந்து எல்லாமே வந்து போன ஜென்மத்தில் வந்து அவங்க செய்த கர்மாவினால் தான் ஏற்பட்டிருக்கு.
அந்த கர்மாவை வந்து மாற்றக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து வழிபாடு செய்யணும். உன்னோட அதிர்ஷ்டம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் கூடி வருது, அன்றைய தினம் வந்து நீ வழிபாடு செய்ய அப்படின்னு சொல்லி கருவூரார் சித்தர் சொல்லிட்டு போயிடுறாரு. கருவூரார் சித்தர் கூறியபடியே அந்த செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சகசரலிங்கத்தை வந்து அவர் வந்து வழிபாடு செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து அந்த அன்னமாம்பொய்கை தீர்த்தத்தையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த நவகிரகங்களையும் வந்து வழிபாடு செய்கிறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா விபூதி தூண்களுக்கு வந்து தன் கையாலேயே வந்து தொடுத்த மாலைகளை அணிவித்து வழிபாடு செய்கிறாரு. பிறகு அண்ணாமாம்பொய்கை தீர்த்தத்துலேருந்து கொஞ்சோண்டு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து தன்னோட மகனுக்கு கொடுக்குறாரு. அவரோட கண்ணை அவராலேயே நம்ப முடியல. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து கொண்டு அந்த மகன் வந்து முழுவதுமாக குணமடைந்து எழுந்து வர்றதை வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாரு. தீராத நோய்களை வந்து தீர்க்க வல்லது இந்த சகசரலிங்க வழிபாடு அப்படிங்கிறதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக வந்து இந்த சம்பவம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல வந்து நவகிரக சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து தன்னோட இரு மனைவியரோடு காணப்படுவாங்க. ஏனைய நவகிரகங்கள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்திலே வந்து காணப்படும். இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆளுமையான பதவி சித்திக்கும். அகஸ்தியர் விஜயத்தில் கூறிய மாதிரி சகசரலிங்கத்தை வழிபாடு செய்த பிறகு அன்னமாம்பைகை தீர்த்தத்தையும் வந்து தரிசனம் செய்த பிறகு நவகிரகங்களையும் வழிபாடு செய்துட்டு இந்த விபூதி தூண்களை வந்து நம்ம வலம் வந்துட்டுருக்கோம். நம்மளோட தலையெழுத்தையே மாற்றி நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை வழங்கக்கூடிய திருவாசி தலத்தை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் செய்து முடிச்சாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். நரம்பு சம்பந்தமான நோய், கோமா, வலிப்பு மற்றும் தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட நோய் நீங்கிறதுக்காக நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நம்மளோட தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய திருவாசி தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சகசரலிங்கத்தை வந்து வழிபாடு செய்து நமக்கு ஏற்படக்கூடிய தீய விளைவுகளிலிருந்து நம்மை வந்து காத்துக்கொள்ளலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து குணசீலம் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து திருவாசி அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.